கைதை கண்டித்து முதலமைச்சர் பதிவு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு வெளியிட்டுள்ளார். திமுகவின் ஆர்ப்பாட்டத்தை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் பதிவு வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து திமுக இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சரின் பதிவு தற்பொழுது வந்திருக்கிறது. பதிவில் என்ன சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது, விவரங்களை வழங்குங்க.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது தொடர்பாக நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்து வந்தனர். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நேற்றைய தினம் இது தொடர்பாக ஒரு கண்டனத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தந்த பத்தாண்டு கால ஆட்சியின் தோல்வி காரணமாகவும் தேர்தல் காரணமாகவும் பாஜக அரசு இது போன்ற செயலில் ஈடுபடுவதாக அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது போன்ற செயல்கள் காரணமாக இந்தியா கூட்டணி வலுப்பெற்று இருப்பதாகவும் மக்கள் மத்தியில் பாஜக மீது ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டிருப்பதாகவும் அப்போது அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த கைதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னையிலும் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மத்திய தென்னக ரயில்வே நிலையம் அலு அலுவலகத்துக்கு எதிராக தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருந்தார். அதில் நமது நாட்டின் தலைநகரில் ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலை கண்டித்து திமுக சார்பில் வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து செய்கிறோம் என்று அதில் பதிவிட்டிருந்தார். குறிப்பாக இது ஜனநாயகத்திற்கு விரோதமாக இந்த கைது என்பது நடைபெற்று இருப்பதாகவும் அதுவும் தேர்தல் சமயத்தில் ஒரு முடக்கும் செயலாக இது பார்க்கப்படுவதாகவும் இது இந்த சட்டத்திற்கு எதிரானது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இதன் தொடர்பாக கண்டனம் கண்டனம் தெரிவித்து இன்று திமுக தரப்பில் நடத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தை முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதாவது நமது நாட்டின் தலைநகரில் ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலை திமுக வன்மையாக கண்டிக்கிறது என்று அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து முதலமைச்சர் பதிவிட்டிருக்கிறார். அதனை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.